இப்படி பணியாற்றினால்தான் இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற முடியும். ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம்னு சொன்னா மட்டும் போதாது. களத்தில் வேலை பார்க்கணும், செயல்படணும். துரோகிகளுக்கு பாடம் கற்பிக்கப்பட வேண்டும். அதை மனசுல வச்சுட்டு அவரோட ஏதோ நாடாளுமன்றத்துக்கு சட்டமன்றத்துக்கு மட்டும்தான் இந்த வாக்காளர் திருத்த பணி நினைக்காதீங்க. அடுத்து நடைபெற உள்ளாட்சி தேர்தலில் நீங்க கவுன்சிலர் நின்னாலும் சரி, மாவட்ட கவுன்சிலர்னாலும் இந்த வாக்காளர் பட்டியல் தான். நாளைக்கு நீங்க வாக்காளரை கவுன்சிலராக நிற்கும் போது இதே வாக்காளர் பட்டியல் தான். ஆகவே இப்பயே இந்த தூய்மைப்படுத்துங்க, முறையா பண்ணுங்க. ஆக தயவு செய்து வருகை தந்திருக்கின்ற அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் உங்களுடைய கடமையை உணர்ந்து, பணியை உணர்ந்து மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் அமைய வேண்டும் என்றால் இந்த வாக்காளர் சீர்திருத்த பணியை நாம் முழுமையாக கவனத்தோடு, எச்சரிக்கையோடு, ஆர்வத்தோடு, முழு மனதோடு நாம் செயலாற்ற வேண்டும். எதிரிக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு திமுக அனைத்து ஆயுதங்களும் இன்றைக்கு பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது. அனைத்து ஆயுதமும் பயன்படுத்துகிறது. ஏன்னா நம்ம விட திமுகவுக்கு தன்னுடைய பலவீனம் தெரியும், தன்னுடைய நிலைமை என்னன்றது தெரியும். இந்த தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்பது நம்ம விட ஸ்டாலினுக்கு தெரியும். அதனால்தான் இன்னைக்கு எல்லா ஆயுதம், ஆட்சி, அதிகாரம், பணம், பலம், துரோகிகளை விலை கொடுத்து வாங்கி இன்னைக்கு D M K B team C team தான் உருவாகி இருக்குது. நேற்று வரை சரி அவர்களை பேசுறதுக்கு தகுதி இல்லை விட்டு, அதாவது துரோகிகளுக்கு நாம் பாடம் கற்பிக்க வேண்டும். எதிரி மட்டுமில்ல, அண்ணா திமுக யார்? இது தொண்டர் இயக்கம், தொண்டர்கள் நிறைந்த இயக்கம், தலைவர்கள் இயக்கம் இல்ல. இன்னைக்கு தலைவர் ஒருவர், நாளைக்கு தலைவர் போவான். இன்னைக்கு நான் மேல இருப்பேன், நான் கீழே இருப்பேன். அதை நம்பி அண்ணா திமுக இல்ல. இங்க கீழே அமர்ந்திருக்கிற தொண்டர்களை நம்பி இருக்கிற இயக்கம் அண்ணா திமுக. திமுக மாதிரி கோபாலபுரம் குடும்பத்தை நம்பி இருக்கிற கட்சி கிடையாது. கோபாலபுரம் திமுக கிடையாது. இது இது தொண்டர்களுடைய அண்ணா திமுக. எந்த தலைவன் வந்தான்னா, எந்த தலைவன் போனான்னா, யாரை பற்றியும் கவலைப்படாமல் அண்ணா திமுக என்றைக்கும் நிலைத்து நிற்கும். அண்ணா திமுக, எம்ஜிஆர் ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடியார் தலைமையிலே அமைவதற்கு நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து பாடுபட வேண்டும். இந்த வாக்காளர் சீர்திருத்த பணிகளே உங்களை முழுமையாக நீங்கள் பயன்படுத்தி நீங்கள்.